தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கத்தின் சார்பில் இன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. 2016 போடப்பட்ட அரசாணை 208 ரத்து செய்யப்பட வேண்டும். 1998க்கு முன்பிருந்தபடி பகுதி முறையிலே வசூலிக்கும் முறை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். கோவில் மனையில் நீண்ட காலமாக வசித்து வரக்கூடிய மாதா மாதம் EMI வாடகை பணம் செலுத்தியுள்ள அனைவருக்கும் அவரவர் வசிக்கும் இடத்தில் மனைப்பட்டா வழங்க வேண்டும். இறையன்பு IAS அவர்களின் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரையை உடனடியாக வெளியிடுவதுடன் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தமிழக அரசின் கவனத்திற்கு முன்வைத்திருக்கிறோம். தமிழக அரசு கோயில் மனையில் குடியிருப்போர், கடைகள் வைத்திருப்போர், நிலங்களில் பயிர் செய்வோர் ஆகிய ஏழை எளிய மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு விரைவில் நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அத்துடன் இறையன்பு IAS அவர்களின் தலைமையிலான அந்த குழுவின் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசு விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வாடகை வசூல் செய்கிறோம் என்கிற பெயரில் அதிகாரிகள் அத்துமீறி நடந்து கொள்ளுகிற போக்குகள் நிறுத்தப்பட வேண்டும். வீடுகளை காலி செய்வது, கடைகளை காலி செய்வது, சில இடங்களில் அவற்றை இடித்து தள்ளுகிற முயற்சியில் ஈடுபடுவது போன்ற நடவடிக்கை அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழக அரசு இந்த குடியிருப்போர் தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கம் முன்வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தையும் கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், அவற்றை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அதிகாரிகள் தடையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இப்ப குறிப்பிடும்போது உங்க பேச்சில குறிப்பிடும்போது சொன்னீங்க, சனாதன சக்திகளாக அதிகாரிகளும் செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னீங்க.
சட்டத்தை இயற்றக்கூடிய அரசியல் கட்சிகளை சார்ந்த ஆட்சியாளர்கள் ஒரு புறம் என்றால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இன்னொரு புறம். ஆட்சியாளர்கள் விரும்புகிறபடி அதிகாரிகள் செயல்படுவது சில நேரங்களில் தடையாக அமைகிறது. கேட்டால் அவர்கள் நாங்கள் சிஸ்டத்தின்படி ஏற்கனவே இருக்கிற நடைமுறையின்படிதான் இதை நடைமுறைப்படுத்த முடியும் என்று சொல்லுவது வாடிக்கையான ஒன்றுதான். சில நேரங்களில் அதிகாரிகள் ஆட்சியாளர்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. வீடுகளை அப்புறப்படுத்துவது அல்லது இடித்து தள்ளுவது போன்ற நடவடிக்கைகளை செய்யும்படி ஆட்சியாளர்கள் யாரும் ஆணையிடுவதில்லை. தாங்கள் சரியாக இருக்கிறோம், அதிகாரத்தை நல்ல முறையில் பயன்படுத்துகிறோம் என்று காட்டிக் கொள்வதற்காக அத்துமீறுவதையும் நாம் பார்க்கிறோம்.
காக்கி சட்டைக்குள் காவி, வெள்ளை சட்டைக்குள் காவி. உண்மையாவே அதிகாரிகள் அந்த காவியை ஊடுருவிச்சு நீங்க நினைக்கிறீங்களா? அது எந்த துறையில் அதிகமா இருக்குன்னு நீங்க சொல்ல முடியும்? அவங்க யாரோட செயல்பாட்டில் பின்புலத்தில் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் போது நான் சொல்லவில்லை, இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நிர்வாகத்திற்குள் ஊடுருவுகிறது, அதிகாரிகளை தேடி போய் பார்க்கிறது, அவர்களை தங்களின் ஆட்களாக மாற்றுகிறது. உதாரணத்திற்கு ஆளுநரே அப்படித்தான் இருக்கிறார். அவர் தன்னுடைய பொறுப்பை அரசியல் சட்ட அமைப்புப்படி நியமிக்கப்பட்ட தன்னுடைய பொறுப்பை மறந்துவிட்டு ஒரு RSS தொண்டராக செயல்படுகிறார். அவரே அப்படி செயல்படுகிற போது அதிகாரிகள் எப்படி இருப்பார்கள்?
10 அமைச்சர்களை இலாக்கா மாத்தணும், முதலமைச்சர் அதிகாரிகள் தானே மாத்துறீங்க, அமைச்சர் மாத்துறாங்க. அப்படி ஒரு கேள்வி தானே சார்?
இதுவும் அதுவும் சம்பந்தம் இல்லை. அது முதலமைச்சர் எப்படி வேணாலும் அவங்களுக்குள்ள இலாக்காவை மாற்றிக் கொள்வார்கள். அது அந்த இலாக்கா மாற்றத்திற்கும் உங்களுடைய கேள்விக்கும் தொடர்பில்லை.
முதலமைச்சர் அவர்களை கூட்டணி கட்சியில் சந்திப்பதில் கொஞ்சம் கடினம் இருக்குதா? இவ்வளவு ஆர்ப்பாட்ட அளவுல வந்து
அப்படி இது ஒரு ஜனநாயகபூர்வமான நடவடிக்கை. அவர் சந்திக்க முடியாமல் இருந்ததுனா நாங்கள் போராடவில்லை. சந்தித்தாலும் போராடுவோம். போராட்டம் என்பது ஒரு வகை, சந்திப்பது ஒரு வகை. சந்திப்பதும் தேவைப்படுகிறது, போராட்டமும் தேவைப்படுகிறது. இதை மக்கள் மயப்படுத்த வேண்டியிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களுடைய இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. வெறும் ஒரு குழு பிரச்சனை அல்ல, தனிநபர் பிரச்சனை அல்ல. முதல்வரோடு இதை முடித்துக் கொள்வதற்கு இது பரந்துபட்ட அளவில் பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய பிரச்சனை என்பதால் பாதிக்கப்படுகிற மக்களையே அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
சார், முதலமைச்சர் எப்ப சந்திக்க போறீங்க, எப்ப பேச போறீங்க?
உடனடியாக நாங்கள் சந்திப்பது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு கூட அவருடைய தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு. நாளைக்கே இது குறித்த கோரிக்கை மனுவை முதல்வரிடத்தில் கொடுப்போம்.
அரசியல் சார்ந்த கேள்வி. அதிமுக திமுக உடைக்குதுன்னு எஸ்பி வேலுமணி சொல்றாங்க. நீங்க அதிமுக பாஜக உடைக்குதுன்னு சொல்றீங்க. எதுதான் உண்மை சார்?
அதிமுகவை பாஜக உடைக்கிறது என்று சொல்வதை விட பாஜக விழுங்குகிறது. அதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அதை வேடிக்கை பார்க்கிறது, அவ்வளவுதான்.
திமுக வந்து உடைக்குது.
அது தவறான கருத்து. அவர்கள் வந்து உண்மைக்கு மாறாக அதிமுக தொண்டர்களை வழிநடத்துகிறார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், என்எல்சி பிரச்சனையை ஸ்டாலின் அரசு சரி செய்யலைன்னா விசிகா, தவெக போன்ற கட்சிகள் வந்து கூட்டணி வெளியே சி.வி. சண்முகம் முன்னாள் அமைச்சர்.
அது வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம். அதுல மாநில அரசுக்கு பெரிய அளவில் எந்த பிடிமானமும் கிடையாது. மாநில அரசுக்கு எந்த பிடிமானமும் கிடையாது. மாநில அரசு வந்து பொதுத்துறைக்கு உதவிகரமா இருக்கிறது, அவ்வளவுதான். அங்க இருக்கக்கூடிய இடத்தை கையகப்படுத்துவதற்கு, அந்த மக்களோடு பேசுவதற்கு மாநில அரசு ஒத்துழைப்பாக இருக்கும். அதில் கொள்கை முடிவுகள் எடுக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு தான் இருக்கு, ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. இதை போய் மாநில அரசோட சம்பந்தப்படுத்துவது, மாநில அரசுக்கு சவால் விடுவது வந்து அரசியல் புரிதல் இல்லாத ஒரு போக்கு. இதுல ஒன்றிய அரசுக்கு தான் அதுல பொறுப்பு இருக்கிறது அதிகம்.
வருகிற 26ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்க. ஒன்றிய அரசு தான் காரணம்னா திமுக அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று.
திமுக வந்து எங்களுக்கு எதிராக இல்லை, அது பங்கேற்கணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு எதிராக இல்லை. நாங்க வைக்கிற கோரிக்கை தான் திமுக வைக்கிறாங்க. எங்களை மாதிரி தான் அவங்களும் என்எல்சி நிர்வாகத்தோடு உட்கார்ந்து பேசியிருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன கோரிக்கை வைத்திருக்கிறார்களோ அந்த கோரிக்கைகளை அப்படியே திமுகவும் பிரதிபலிக்கிறது.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.